வணக்கம் நண்பர்களே. ரெண்டு நாளைக்கு முன்னாடி முகநூல்ல ஒரு பதிவு பார்த்தேன். அதுல ஒரு பையன் ஒரு பைக்ல டிஷர்ட் ஒரு டிஷர்ட் போட்டு உட்காந்துருக்கான். அது மேல ஒரு அரசியல் கட்சியுடைய எம்பளம் மற்றும் முதுகுல கீழே ஒரு வசனம் இருக்கு, ஓடி வர நீ தயார் ரெடியா இருந்தா தாலி கட்ட நான் தயார். இதை போட்டு அந்த அரசியல் கட்சிக்கு எதிரான ஒரு விஷம பிரச்சாரத்தை சிலர் செய்திருந்தார். அது உண்மையாக இருந்திருந்தால் மிகவும் கண்டிக்கத்தக்கது. நம்ம இந்த பதிவுடைய உண்மைத்தன்மையை அடையலான்னு பார்க்கும்போதுதான் நமக்கு முன்னாடியே யூட்டன் நிறுவனம் அது உண்மைத்தன்மையெல்லாம் கண்டறிஞ்சு பொது வழியில் சொல்லி இருக்கிறார்கள். அதுல எதுவுமே கிடையாது. அந்த டிஷர்ட்ல அந்த எம்பளம் கிடையாது, அது வெள்ளையா தான் இருக்கு. இதுக்கு மேல அவங்க எடிட் பண்ணி உட்கார வச்சிருக்காங்க. அந்த படத்தை நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் பாருங்க. இந்த ரெண்டு படங்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கே தெரியும். தேவையற்ற சமூக பதற்றங்களை உருவாக்குவது மூலமாக ஓட்டு அரசியலை இங்கு ஓட்டை அறுவடை செய்யலாம் என்று நினைக்கிறார்கள். எதற்காக இந்த சமூக பதத்தை உருவாக்குகின்ற ஒரு ஈன செயல் என்கின்ற கேள்வியை நான் கேட்கிறேன். அந்த வண்டியோட நம்பர் பிளேட்ல பாத்தீங்கன்னா ஆஹ் தகப்பன் வந்து ஒரு குழந்தையை தூக்கிட்டு இருக்க மாதிரியான ஒரு படம் இருக்கு. அதுலயுமே அந்த அரசியல் கட்சி தலைவருடைய படத்தை போட்டு வச்சிருக்காங்க. எதற்காக? ஏன்? உண்மையை பகிருங்கள், தவறில்லை. உண்மையை கண்டிப்போம். உண்மை எதுவாயினும் தவறு செய்தவர்கள் எவராயினும் கண்டிப்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆனால் தவறான செயல்களை பகிர்வதன் மூலமாக சமூக பதத்தை உருவாக்குவது மிகவும் மிகவும் கேவலமான இழி செயல் என்பதை மறந்துடக்கூடாது. ஏறக்குறைய இதுவும் ஒரு பயங்கரவாதம் தான். இல்லாத ஒரு விஷயத்தை இருக்கிறதா காமிக்கிறது மிகப்பெரிய பயங்கரவாதம். அப்படி இருக்குன்னா அதை கண்டிக்கணும். இல்லாத செயல்களை தயவு செய்து பகிராதீர்கள். ஆஹ் இணையம் முன்ன மாதிரி கிடையாது. அதாவது இன்டர்நெட் முன்ன மாதிரி கிடையாது, ரொம்ப வளர்ந்துருக்கு. நீங்க என்ன தப்பு பண்ணாலும் அதை ரொம்ப சுலபமா கண்டுபிடிச்சிட முடியும். ரிவர்ஸ் இமேஜிங் டெக்னாலஜி மூலமா அந்த புகைப்படம் எப்போது எடுக்கப்பட்டது, எங்க எடுக்கப்பட்டதுங்கிற வரைக்குமே எடுத்துடலாம். அதனால இந்த மார்பிங் பண்ற வேலையெல்லாம் கொஞ்சம் மறந்துடுங்க. போட்டோஷாப் பண்ற வேலையெல்லாம் கொஞ்சம் மறந்துடுங்க. மக்களுக்கு உங்களுடைய கருத்துக்களை சொல்லி வாக்குகளை சேகரியுங்கள். மக்களுக்கு நன்மையான கருத்துக்களை மட்டுமே பகிருங்கள். அது எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, மக்களுக்கு நன்மை செய்ய முயலுங்கள். நன்மையானவற்றையே கொடுங்கள். தயவு செய்து போலியான தகவல்களை பரப்பாதீர்கள். இல்லை என்றால் அசிங்கப்பட வேண்டியதான் வரும், அவமானப்பட வேண்டியதான் வரும். நீங்கள் பொய்யர்கள் என்று மீண்டும் மீண்டும் நிரூபிக்கப்படும். நன்றி, வணக்கம்.